ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கான வீடியோவில் கேசவர்தினி எப்படி வளர்க்குறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கேசவர்தினி பார்த்துட்டிங்கன்னா நான் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரியான ஒரு கவரில் இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவலாக சேல்ஸுக்கு வந்திருக்க செடி தான். நம்ம வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவையாவது இந்த மாதிரி கவரில் வைக்கும்போது தண்ணி ஊற்றணும். இன்கேஸ் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இது இலைகள் எல்லாம் கொஞ்சமாக அப்படியே வாடின மாதிரி ஆயிடுதுங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு கரெக்டான ப்ராப்பரான பாட்டிங் மிக்ஸ் என்ன, இது வந்துட்டு என்ன மாதிரியான பேக்கில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக இது வந்து ரீபாட் பண்ணி வைக்க போகிறேன். இது கொஞ்சம் பெரிய பேக்கில் போட்டுட்டு கொஞ்சம் மண்ணில் ஈரம் இருக்கிற மாதிரியான பாட்டிங் மிக்ஸ் போட்டு வந்து ரெடி பண்ணும்போது இந்த செடி வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ இது வந்து வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பிளான்ட் வீட்லேயுமே இருக்குது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டே இருக்கும்போது செடி வந்துட்டு ஹெல்த்தியாகவே இருக்குங்க. இந்த செடி வந்து வளர்க்கணும் அப்படின்னா எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த செடி வந்துட்டு கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்குது. ஆனால் மண்ணில் வந்து தண்ணி விட்டுருக்கோம். இந்த ஈவினிங் போலெல்லாம் வந்து இந்த செடி ரெடி ஆயிரும். இதில் வந்து இந்த வயலட் கலரில் பூக்களும் வந்து வைக்குங்க. ஸோ இந்த மாதிரியான பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா உள்ளே வந்து விதைகள் வைக்கும். ஆனால் இந்த விதைகள் வந்துட்டு முளைப்பு திறன் ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. நமக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்கும் இல்லையா, அதோட விதைகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த விதைகளும் இருக்கும். இதை வந்துட்டு நம்ம மழை காலங்களில் போட்டோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் முளைச்சி வரக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதை வந்துட்டு நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் ஈஸியாக வளர்க்கலாங்க. ஸோ யூஸ்வலாகவே இந்த கேசவர்தினி வந்துட்டு நம்மளுடைய ஹேர் ரிலேட்டடான எல்லா பிரச்சனைக்குமே வந்து ஒரு நல்ல மருந்து. நமக்கு வந்து முடி வளரணும், முடி உதிர்தல் வந்து கம்மியாகணும், நம்மளோட ஸ்கேல்ப் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கிறதுக்கு இந்த கேசவர்தினி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடியை பொறுத்தளவில் நம்ம ஒரு நாள் தண்ணி ஊற்றலை அப்படிங்கும்போது இந்த இலைகள் வந்து வாடுமே தவிர இந்த குச்சியில் வந்துட்டு பச்சையம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கும்போது இந்த இலைகள் எல்லாமே ஃப்ரெஷ் ஆயிருங்க. இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நான் வந்துட்டு மண், கோகோ பீட்டு, இது கூட வந்து உரம், பயோ ஃபர்டிலைசர், நம்ம நார்மலாக potting mix, readymade potting mix கொடுப்போம் இல்லையா, அதுதான் இது. ஸோ அதில் வந்து மாற்றி வைக்க போகிறேன். இதில் வந்துட்டு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை தண்ணி ஊற்றினாலே போதும். இதில் வந்து கோகோபீட் இருக்கிறனால உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இதை வந்துட்டு இப்போ வந்து ஒரு 5 கிலோ கவரில் தான் வந்து நான் மாற்றி வைக்க போகிறேன். ஸோ நான் வந்துட்டு இது வந்து டெம்பரரியாக தான் வச்சுக்க போகிறது. இது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு மறுபடியும் ஏதாவது கஸ்டமர் கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னா இதுலேருந்து நம்ம கட்டிங்ஸ் போட போகிறோம். ஸோ இந்த செடியை பொறுத்தளவில் இதுக்கான பேகுன்னு பார்த்துட்டோம்னா கொஞ்சம் அந்த கீரை பேக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, 15க்கு 9, 12க்கு 9, 12க்கு 6 அந்த மாதிரியான பேக் இருந்தால் ஓகே. இல்லை உங்ககிட்ட 12க்கு 12 பேக் இருக்குது அப்படின்னா அந்த பேக்லேயுமே நம்ம வந்து தாராளமாக வைக்கலாங்க.
ஸோ ஒரு சின்ன கவர் தான், ஆனால் அதுக்குள்ளே எந்த அளவுக்கு வேரோட வளர்ச்சி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பேக், அதாவது ஒரு 12க்கு 12 வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பேக்கில் வந்து ஒரு செடி வச்சாலே அதிலிருந்து நிறையா நமக்கு வந்துட்டு அந்த வேர் போக போக உள்ளேருந்து நிறைய செடிகள் வந்து பக்க கன்றுகள் வந்து உருவாகுங்க. இல்லைன்னா இந்த கட்டிங்ஸை நம்ம வந்து கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாலுமே அதிலிருந்து நமக்கு வந்துட்டு செடிகள் வந்துட்டு சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த கேசவர்தினியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து தினமும் ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அதாவது ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மழைக்காலங்களாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 தடவையாவது தண்ணி ஊற்றணுங்க. இதுக்கு வெயில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரொம்ப வெயிலான இடத்துல வைக்க வேண்டாம். ஓரளவுக்கு செமி ஷேடான இடத்துல வச்சாலே போதும். இல்லைன்னா 2 செடிகளுக்கு நடுவில் அந்த மாதிரி செமி ஷேடான இடத்துல வைக்கிறோம் அப்படின்னாலே இது வந்து சூப்பராக வளரும். ரொம்ப வெயில் படுது அப்படிங்கும்போது இந்த இலைகள் வந்து வாடி போயிடும். ஆனால் இந்த இலைகளை நம்ம வந்துட்டு மோந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு வாசம். ஸோ இந்த இலைகளை நம்ம வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னு வைங்களேன், இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்குலாம் வந்துட்டு வெளியில் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளே வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிட்டு போயிடலாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு செடி தான். உங்களுக்கு கிடைக்கிது, நாற்றுகள் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சு வளருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.